அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வியாழக்கிழமை இந்த குபேர மந்திரத்தை சொன்னால் போதும் குபேரனை போல் செல்வந்தராகலாம்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்ல வேண்டும், எந்த நேரத்துல நாம சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை குபேரரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்கள். நாம எப்படி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜைகள் வழிபாடுகள் செய்கிறோமோ அதே மாதிரி நாம வியாழக்கிழமை அன்று லட்சுமி குபேர பூஜை செய்தோம் அப்படின்னா நம்ம வீட்லயும் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இன்றளவும் நிறைய பேர் வந்து வியாழக்கிழமை லட்சுமி குபேர பூஜை செய்து வழிபாடு செய்கிறார்கள். கண்டிப்பா நீங்க அப்படி செய்யும் பொழுது நிச்சயம் உங்க வீட்டுல வந்து செல்வம் சேருவதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த குபேரரை நாம ஏன் வழிபாடு செய்யணும், இந்த லட்சுமி குபேரர் பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கீழே என்னோட கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் அடுத்த பதிவுல அந்த குபேர பூஜையை எப்படி முறையாக நாம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமையில குபேரரை வந்து நார்த் இந்தியன்ஸ், வட இந்தியர்கள் வந்து ரொம்ப சிறப்பான முறையில வந்து அவங்க வழிபாடு செய்வாங்க. பொதுவாகவே இந்த சேட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா சூட்சமமான வழிபாடுகளை செய்வாங்க. யார் ஒருவர் திதியை பிடித்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களை யாராலையும் வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய திதிகளையும் சூட்சமமான வழிபாட்டு முறைகளையும் அவர்கள் கடைபிடிப்பார்கள். அவங்க கடைபிடிக்கக்கூடிய வழிபாடுகள்ல ஒண்ணுதான் இந்த லட்சுமி குபேர பூஜை வழிபாடு. நாம எல்லாருமே தீபாவளி அன்று லட்சுமி குபேர வழிபாடு செய்வோம். அது அன்றைய நாள் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு குறிப்பிட்ட அந்த வியாழக்கிழமையில இந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்ம லட்சுமி குபேரரை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுல பல மடங்கு செல்வம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். சரிங்க, இந்த லட்சுமி குபேர பூஜை நாம எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னா வியாழக்கிழமை குபேரருக்கு உகந்த கிழமையில மாலை ஐந்து மணியில் இருந்து ஆறு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் குபேர கால நேரம். இந்த நேரத்துல நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானதுதான். நம்ம வீட்டுல என்ன இருக்குதோ அதை கொண்டு நம்ம வழிபாடுகளை செய்யலாம். சரி, எப்படி செய்யணும்? முதல்ல நீங்க லட்சுமி குபேர பூஜை செய்ய விருப்பம், எனக்கு ஆசையா இருக்குது, நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறவங்க முதல்ல லட்சுமி குபேர பூஜை அந்த அந்த செய்வதற்குண்டான அந்த படத்தை வந்து நீங்க வாங்கிட்டு வாங்க. லட்சுமி குபேரர் படம்னு கேட்டீங்க அப்படின்னா சுவாமி படங்கள் விற்கக்கூடிய கடைகள்ல நீங்க கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு வியாழக்கிழமை வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க பூஜை அறையில. அதற்கு மேல வந்து கிரீன் கலர் துணி விரிச்சுக்கோங்க.
பச்சை நிற துணி விரிச்சிட்டு அதற்கு மேல ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா வாழை இலை வச்சுக்கோங்க. அதுல பச்சரிசி பரப்பிட்டு அதற்கு மேல இந்த படத்தை ஆகாவனம் செய்யுங்கள். வாசனை நிறைந்த மலர்கள், தாமரை பூக்கள் ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்ம லட்சுமி குபேர பூஜை தான் செய்கிறோம். மகாலட்சுமிக்கு பிடித்ததும் தாமரை தான், குபேரருக்கு பிடித்ததும் தாமரை தான். குபேரருக்கு அதிபதி யாருன்னா மகாலட்சுமி தான் இல்லைங்களா? அப்ப இருவருக்கும் ஒரு சேர பிடிக்கக்கூடிய இந்த பூக்களை நாம வாங்கி வச்சுக்கணும். ஒரு பத்து ரூபாய் தான் இருக்கும் தாமரை பூ. உங்களால எவ்வளவுக்கு வாங்கி வச்சுக்க முடியுமோ உங்க வசதிக்கேற்ப வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயங்களை இதுக்கு சேகரிச்சு வச்சுக்கோங்க. அஞ்சு ரூபாய் நாணயம் கிடைக்கல அப்படின்னா எவ்வளவு இருக்குதோ அதை பயன்படுத்திக்கோங்க. மற்றது ஒரு ரூபாய் இல்லைன்னா ரெண்டு ரூபாய் அந்த மாதிரி நாணயங்களை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நாணயங்களினுடைய சத்தம் வந்து ரொம்ப பிடிக்குமா இந்த குபேரருக்கு. அப்போ அந்த நாணயங்களை வச்சுக்கோங்க. அவல் பாயாசம் செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா அவல் வந்து அதுல ஏதாவது உங்களுக்கு ஒரு ஸ்வீட் வகைகள் தெரியும்னா அதுல ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு வச்சுக்கோங்க. நெல்லிக்காய் அன்றைய தினம் வாங்கி நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நெல்லிக்காய் மரத்தை வளர்த்து தான் தன்னுடைய இழந்த செல்வத்தை எல்லாம் திரும்பவும் அவருக்கு வந்து கிடைத்தது குபேரருக்கு. ஒரு கட்டத்துல குபேரருக்கு இருந்த நாடு நகரம் செல்வம் எல்லாம் அவரை விட்டு போயிடுச்சு. இப்ப சிவபெருமான் கிட்ட போய் முறையிட்ட போது சிவன் ஒரு நெல்லி மரத்தை வளர்த்து விட்டு வா, நீ இழந்த செல்வத்தை மீட்பாய் அப்படின்னு சொல்லி சொன்னதனால அந்த நெல்லி மரத்தை வளர்த்து அவருக்கு இழந்த செல்வங்கள் அனைத்தும் கிடைத்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த நெல்லி மரத்தை வீட்டுல வளர்த்துட்டு வாங்க. இல்லை அப்படிங்கிறவங்க இந்த நெல்லி காயை வந்து வியாழக்கிழமையில வாங்கிக்கோங்க. ஊறுகாய் வந்து வெள்ளிக்கிழமையில வாங்கி வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது அந்த நாணயம் வச்சிருக்கிறீங்க பாத்தீங்களா, அதுல ஒரு நாணயமும் ஒரு ஒரு இதழ் வந்து தாமரை பூ இதழ் ஒன்று எடுத்து வச்சுட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி நீங்க அர்ச்சனை செய்யுங்கள். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்? ஓம் ஸ்ரீ குபேர லட்சுமி மாதங்கி மகாலட்சுமி நமஸ்துதே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஒவ்வொரு முறையும் ஒரு நாணயம் ஒரு தாமரை பூ இதழ், ஒரு நாணயம் ஒரு தாமரை பூ இதழ், இந்த மாதிரி நூத்தி எட்டு நாணயங்கள் நூத்தி எட்டு தாமரை பூ இதழ்கள். அம்மா எங்களுக்கு அவ்வளவு வாங்க வசதி இல்லை, நாங்க ஒரு ரெண்டு பூ தான் வாங்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க நீங்க போய் அந்த எவ்வளவு பூ இருக்குதோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்க அதை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. அப்புறம் நாணயங்களாலேயே அர்ச்சனை செய்துக்கோங்க. இதை வந்து நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து விட்டு, இதுல தீபங்கள் நான் சொல்ல மறந்துட்டேன். எப்படி தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா குபேர தீபம் வந்து எடுத்துக்கோங்க. அந்த குபேர தீபத்துல நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு இந்த திரியிலையுமே நார்த் இந்தியன்ஸ் வந்து கிரீன் கலர் திரி போட்டு ஏத்துவாங்க. இந்த பச்சை நிறம் குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பச்சை நிறம் பணத்தை வசிகப்படுத்தும் தன்மை கொண்டது. இதுல இரண்டு சூட்சமமான காரணங்கள் இருக்குது. அதனால அந்த பச்சை நிற திரி கிடைக்குது, வாய்ப்பு இருக்குதுன்னா அதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நாங்க வெளிநாட்டுல வெளி மாநிலத்துல இருக்கிறோம், எங்களுக்கு அது கிடைக்காது அப்படிங்கிறவங்க சாதாரண பஞ்சு திரியவே நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம், எந்த தவறுமே கிடையாது. இந்த தீபத்தையும் நீங்க ஏத்தி வச்சுட்டு பூஜை அறையில தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நாணயத்தால் அர்ச்சனை செய்து விட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த லட்சுமி குபேர பூஜையை இப்படி செய்து சூட்சுமமான சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி யார் ஒருவர் குபேரரை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் பலவிதமான செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் அள்ளி தருவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மகாலட்சுமி கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை சிந்தாமல் சிதறாமல் நம்மிடையே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பு குபேரனுக்கு இருக்குது. அப்ப குபேரனையும் மகாலட்சுமியும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, பணம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நம் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்து நம்மளும் செல்வச் செழிப்போடு வாழ்வதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கண்டிப்பா இதை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதை கண்கூடாக நாம பார்க்கலாம். எதையுமே நம்பிக்கையோட நீங்க வழிபட்டு செய்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதனோட பலன் கிடைக்கும். இப்ப நாங்க வேலைக்கு போயிருவோம், அந்த நேரத்துல எங்களால வழிபாடெல்லாம் செய்ய முடியாது, இந்த மந்திரத்தை மட்டும் நாங்க சொல்லலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். தாராளமாக சொல்லலாம், எந்த தவறுமே கிடையாது. எந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கிறீங்களோ காலை மாலை இருவேளையுமே இந்த மந்திரத்தை சொல்லலாம், எந்த ஒரு தவறும் இல்லை. சுத்தபத்தமா இருக்கும் பொழுதுதான் அந்த மந்திரத்தை சொல்லணும். அதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.